ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை, ஜூலை மாதம் இரண்டாம் தேதி. இன்றைய கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷராசியில் செவ்வாய், ரிஷபராசியில் குரு சந்திரன், மிதுன ராசியில் சூரியன் சுக்கிரன், கடகராசியில் புதன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரன் இன்று கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இன்றைய பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்று சுப யோகங்களையும் சுபத்தன்மைகளையும் பெறுகின்ற மூன்று ராசிகள் மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக சுப பலன்களையும் மிக மிக சந்தோஷம் தரக்கூடிய, லாபம் தரக்கூடிய நிகழ்வுகளும் நடக்கவிருக்கின்றன. முதலில் மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் லக்னத்திலேயே ஆட்சி பலன் பெறுகிறார். இரண்டாம் இடம் தன குடும்ப ஸ்தானம் என்னும் சொல்லும் இடத்தில் நான்காம் இடத்ததிபதி சந்திரன் உச்சமடைகிறார். பொருளாதாரம் மிகவும் பிரமாதம் மேஷராசிக்காரர்களுக்கு. லக்னத்தில் பூமிக்காரனான செவ்வாய் ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிப்பதால் பூமி சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தங்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். அது சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவருக்கு லாபகரமான சில முடிவுகள் கிடைக்கும், சில தொடர்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற வியாபாரங்கள் இன்று கூடி வரும். அதற்கு தகுந்தாற்போல் தாங்கள் அந்த வியாபாரத்தை பேசி முடித்து கொள்ளுங்கள். மூன்றாவதாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய பெட்ரோல், டீசல், கேஸ் இது போன்ற துறையில் உள்ளவர்கள் மிகவும் அதிகமாக ஆதாயத்தை பெறுவார்கள் இன்றைய தினம். இரண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று ஜென்ம ராசியிலேயே கிருத்திகை நட்சத்திரத்தில் சந்திரன் உச்சம் அடைகிறார். மூன்றாம் அதிபதி சந்திரன் ஜென்ம ராசியில் உச்சம். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் அதிபதியான சந்திரன் ஜென்ம ராசியில் உச்சம். இரண்டாம் இடத்தில் புதன் சூரியன். தன லாபம், பொருள் வரவு, தனவரவு, போன்றவை மிகுந்த சாதகமான சூழ்நிலை இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்ன ஒன்று, அஷ்டபாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனகாரகனாக இருந்தால் கூட ஜென்மராசி அதிபதிக்கு விரோதியாக இருப்பதால், ஜென்மத்திலேயே அமர்ந்திருப்பதால் சற்று எதுவுமே சற்று தாமதமாகத்தான் கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக உறுதியாக நல்லதே நடக்கும் என்று. சில முக்கியமான விஷயங்களுக்காக தங்களுடைய உறவினரிடத்திலோ தங்களுடைய குடும்பத்திலோ பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும். சில சுப நிகழ்ச்சிகள், சுப விஷயங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் நடந்தேறும். அவையெல்லாம் சுமூகமாகவே முடிவு பெறும், நல்லதே நடக்கும். சு குடும்பத்தில் சுப விஷயங்களே நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. முக்கியமாக கேட்ரிங் தொழிலில் இருப்பவர்கள் மிகப்பெரிய ஆர்டர்கள் கைக்கு வந்து சேரும். மெஸ் நடத்துபவர்களுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கும். இவ்வாறாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் அனைத்து துறையிலும் இருப்பவர்கள் இன்று அதீதமான லாபத்தை அடைவார்கள். இன்று நாள் முழுவதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மிக மிக நல்ல பலன்களை அடைவீர்கள். உபயோகித்துக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். மூன்றாவதாக கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன், ராசி அதிபதியே சந்திரன் தான். அப்பேற்பட்ட சந்திரன் ரிஷபராசியில் இன்றைய தினத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் உச்சமடைவதால் சூரியன் கடகராசிக்கு இரண்டு கடுமையான அந்த நட்சத்திர சாரத்தில் சந்திரன் உச்சமடைவதால் மிக பெரும் பொருள் வரவு உண்டு, பொருள் லாபம் உண்டு, தன லாபம் உண்டு. வெளிநாட்டு தொடர்புகள் தங்களுக்கு சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு வர்த்தகம் சாதகமாக இருக்கும். எக்ஸ்போர்ட்டர்ஸ் இம்போர்ட்டர்ஸ் நல்ல முறையில் லாபம் அடைவார்கள். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக சுபத்தன்மையாகவும் பொருள் வரவும் இன்று கூடும். கடல் கடந்து வாணிபம் செய்பவர்கள் கடல் கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம் இருந்தால் இன்று செல்ல வேண்டிய சூழ்நிலையும் வரலாம். அல்லது வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு வர்த்தகங்கள் போன்ற விஷயத்தில் நல்ல விஷயங்கள், சுபமான விஷயங்கள் தங்களுக்கு வந்து சேரும். ஜென்ம ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் உச்சமடைவதால், குருவுடன் சேர்ந்து காணப்படுவதால் சொத்து சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது விற்பனைக்கோ அல்லது வாங்குவதற்கோ இருந்தீர்களானால் அதன் அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் தங்களுக்கு வந்து சேரும். தாங்களும் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள் குடும்பத்தாருடன். மிக மிக உன்னதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் கடகராசிக்காரர்கள். பனிரெண்டு ராசிகளிலேயே தினமும் ஏதாவது ஒரு ராசி சந்திராஷ்டமத்தை சந்தித்து தான் ஆக வேண்டும். அந்த வரிசையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் சந்திரன் ரிஷபராசியில் சஞ்சரிப்பதால் துளாராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். அவருடைய துளாராசியினுடைய அதிபதி என்னதான் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் பத்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் உச்சமடைவதால், குருவுடன் சேர்ந்து காணப்படுவதாலும் சற்று உடல் நலம் பாதிக்கப்படலாம். துளாராசிக்காரர்கள் மனநலம் பாதிக்கப்படலாம். வீண் வம்பு வழக்குகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். வெளியில் சென்றீர்களானால் தயவுசெய்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வீடு திரும்புவதற்கு வழி வழி பாருங்கள். ஆறு மணிக்கு மேல், மாலை ஆறு மணிக்கு மேல் வெளியூர் பிரயாணம் வேண்டாம். உள்ளூர்லேயே பிரயாணம் செய்தீர்களானால் கூட ஆறு ஆறரை மணிக்குள் வீட்டிற்கு வந்து சேர்ந்து விடுங்கள். தேவையில்லாத பிரச்சனைகள் வேண்டாம், தேவையில்லாத வம்பு தும்புகள் வேண்டாம். இவ்வாறாக தாங்கள் இந்த நாளை நகர்த்தி கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.